அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நடந்து கொண்டிருக்கின்ற பாலஸ்தீன மீட்பு போரில் இந்த இஸ்ரேல் வாங்குகிற அடி எல்லா விதத்திலையும் நான் ஒரு பதிவில் சொன்னது போல இந்த இஸ்ரேலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் பிடிச்ச கோலான் ஹைட்ஸு, இந்த லெபனானுடைய பார்டரில் பிடிச்சது, வெஸ்ட் பேங்கு, ஜெருசலம் எல்லாம் பறிபோயிருங்கிற பயம் வந்துட்டு. அதனால் அவன் என்ன செய்வான், அந்த பைத்தியம் அணுகுண்டு அவன் கையில் இருக்கு, அதை வச்சுக்கிட்டு ஏதாவது முட்டாள்தனமாக செய்யலாம்னு நினைக்கலாம். அப்போ நம்ம போராளிகள் குழு அவங்க உபயோகப்படுத்த மாட்டாங்கங்கிற இதில் இருந்தாலும் ஈரான் என்ன நினைக்குன்னு சொன்னால், இவனை மொத்தமாக அழியும் போது எல்லாரையும் அழிச்சிட்டு நம்மளும் சாவோம், நமக்கு எதிரிக்கு நமக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணுலையாவது லேசாக வீக்கம் வரணும்னு பார்க்கக்கூடிய பைத்தியக்காரத்தனமான சியோனிசம் வேலை செய்துன்னு சொல்லி, அது அப்படி நியூக்ளியர் யுத்தத்தை பற்றி அணு ஆயுத யுத்தத்தை பற்றி நீங்கள் ஆலோசிப்பீங்கன்னா நாங்களும் ஆலோசிக்க முடியும்னு சொல்லி திடீர்னு ஒரு கான்ஃபரன்ஸை, நியூக்ளியர் எனர்ஜி கான்ஃபரன்ஸ்னு ஒன்று என்ன செய்கிறாங்க, அறிவித்திருக்கிறார். ரெண்டு மாதத்தில் அந்த கான்ஃபரன்ஸ் வந்து நடக்க போகிறது என்று. இந்த ரெண்டு மாதத்துக்கு பிறகு நடக்க போகிற இந்த கான்ஃபரன்ஸில் நூற்றி முப்பது உலகம் முழுவதும் உள்ள நூற்றி ஐம்பது உலகம் முழுவதும் உள்ள ப்ராமினன்ட் நியூக்ளியர் ரிசர்ச்சர்ஸை கூப்பிட்ருக்காங்க. அதான் அதில் பெருசு, யார் வேணாலும் போகலாம். சில நேரங்களில் அவங்க கூப்பிட்ட கான்ஃபரன்ஸில் இஸ்ரேல்காரங்க கூட போயிருக்கான், ஒத்துக்கிட்டு இருக்காங்க. எதிரி தான் தெரிஞ்சுக்கிட்டு இது பண்ணோன்னு அவங்களுக்கு அந்த பயம் அப்பொழுது இல்லை. இப்போவும் சொல்கிறாங்க, நாங்கள் நூற்றி ஐம்பது ரிசர்ச்சர்ஸுக்கு உலகம் முழுவதும் நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு கொடுத்த அழைப்பில் நூற்றி முப்பது நாடுகளை சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து கலந்து கொள்வதாக முடிவு செய்து இருக்கிறார்கள். இதே எதுக்குன்னு சொன்னால் இதில் இன்னொரு செய்தியை அவங்க திரும்ப தெளிவாக சொல்லுவாங்க. அதாவது எப்படி ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகள் சபை பாதுகாப்பு குழு, அதனுடைய பொதுக்குழு, அதனுடைய செயற்குழு, அதனுடைய ஹியூமன் ரைட்ஸ் ஃபோரம், மனித உரிமை ஃபோரம், இதெல்லாம் ஒன்றும் புண்ணியப்படலையோ, அது மாதிரி இன்னொரு ஆர்கனைசேஷன் உலகத்தில் இருக்குது. அதுவும் வந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஏற்பாடு தான், International Atomic Energy Agency, I A E A. நான் இதை அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இவங்க உலகம் முழுவதும் அணு ஆயுத பரிசோதனை நடந்துடாமல் பாதுகாத்து பாதுகாத்துக்கிடுவாங்களாம். ஒவ்வொரு நாடும் இந்த நியூக்ளியர் பவர், நியூக்ளியர் பவருங்கிற அணுசக்தி இருக்குல்ல, அது ரெண்டு இதுக்கு பயன்படுத்தலாம். ஒன்று, அமெரிக்காவை போல உள்ள சைத்தானலுக்கு கையில் கிடச்சா ஹிரோசிமா நாகசாகியில் போட்ட குண்டு மாதிரி அதையும் தயாரிக்கலாம். அதே நேரத்தில் இந்த நீ தெர்மல் அந்த பவர் இருக்கு பாருங்கள், எலக்ட்ரிசிட்டி, இதையும் தயார் பண்ணலாம். இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி வந்து நமக்கு சாப்பாடு இருக்கோ, தண்ணி இருக்கோ, காற்று இருக்கோ இல்லையோ, எலக்ட்ரிசிட்டி முக்கியம். அப்போ தான் அந்த மூணுமே இன்னைக்கு வரும்.
அளவுக்கு எலக்ட்ரிசிட்டியை டிபெண்ட் பண்ணி தான், மின்சாரத்தை டிபெண்ட் பண்ணி தான் உலக மக்கள் வாழ்கிறார்கள். அதனால் இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட், அதாவது மின் ஆலைகளை உருவாக்குற இது ஈஸியாக அது உருவாக்க முடியும். ஆனால் அது குண்டு தயாரிக்கிற அளவுக்கு போயிடக்கூடாதுங்கிறத பார்க்கறதுக்கு தான் I A E A, international atomic energy organisation, இவங்களையும் கூப்பிட்டுருக்காங்க. நீங்கள் வந்து இஸ்ரேலில் எத்தனை ஆ ஆயிரக்கணக்கான குண்டுகள், அணுகுண்டுகள் தயாரிக்கப்பட்டு எத்தனை விதம் விதமாக வச்சுருக்காங்கிறத நீங்கள் பார்க்கணும். எங்கள்கிட்ட எல்லாற்றையும் நான் ப்ரோலிஃபரேஷன் ட்ரீட்டி, அதாவது அணுகுண்டு பரிசோதனை செய்யக்கூடாதுன்னு எங்கள் எல்லாற்றையும் கையெழுத்து வாங்கியிருக்கல, ஒரு தடையாவது இஸ்ரேல்கிட்ட வாங்கினீங்களா? அப்போ அது இந்த அமைப்பும் இஸ்ரேலையும் அமெரிக்காவும் பொறுத்த வரைக்கும் செத்து போன அமைப்பு. அதனால தான் நார்த் கொரியா வந்து அவன் பாட்டுக்கு டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கான், சைனா டெவலப் பண்ணிகிட்டு இருக்கு. ஏன்னா இந்த இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி மற்றவங்க கையை பிடிக்குமே தவிர உலகத்தினுடைய மிக ரெண்டு பெரிய அழிப்ப அழிப்பாளர்கள், உலக மக்களை அழிக்கின்றவர்களை கையை பிடிப்பதில்லை. அதுக்கு இதை தெளிவாக காட்டதான் இந்த எண்ணி இந்த நான் ப்ரோலிஃபரேஷன் ட்ரீட்டி இருக்கு பற்றியெல்லாம் இந்தியாவுக்கு அதில் ஒரு வரலாறு உண்டு. அன்னைக்கு இந்திரா காந்தி வேர்ல்டு பேங்கில் எக்கச்சக்கமாக பணம் வாங்கியிருந்தான். அதை வச்சு மிரட்டிட்டு நீ இந்த அணு பரிசோதனைகளை நடத்த மாட்டேன், அணுகுண்டு பரிசோதனை நடத்த மாட்டேன்னு கையெழுத்து போடுன்னு சொன்னாங்க, போடாண்டான். அதனால தான் இன்னைக்கு நம்ம இந்தியா ஒரு அட்டாமிக் பவர் கண்ட்ரியாக இருக்கு, நீ அணுசக்தி பெற்ற ஒரு நாடாக இருந்து வருகிறது. அன்னைக்கு அந்த அம்மா எடுத்த தைரியமான முடிவு, ஒன்றும் செய்ய முடியலை. இப்போ இஸ்ரேலு பயங்கரமாக இதை எதுக்குது. ஆனால் ஈரானுக்கு அடிக்கடி போகிறார் ஐஏனுடைய தலைவர், இன்டர்நேஷ்னல் எனர்ஜி ஏஜென்சியோடைய தலைவர் அடிக்கடி போகிறார். அங்கே உள்ள நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல நூற்றம்பது புதுசாக டெவலப் பண்ணியிருக்கேங்கிறார். யார்? முகமது இஸ் இஸ்லாம்ங்கிற atomic energy organisation of Iran, ஈரானுடைய ஏஇஓஐன்னு சொல்லுவாங்க. ஈரானுடைய அணுசக்தி, அணுகுண்டு இதையெல்லாம் இது பண்ணுறது. அவர் ஏற்கனவே நம்மளுடைய ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, அமீர் அப்துல்லா மியான், அவர் அன்னைக்கு நீங்கள் வந்து ஒருவேளை இஸ்ரேல் அணு ஆயுதத்தை பயன்படுத்தினா நீங்கள் பயன்படுத்தலான்னு கேட்டதுக்கு எங்களுடைய மார்க்க அறிஞர்கள் எங்களுக்கு இன்னும் பெர்மிஷன் கொடுக்கல குண்டு செய்வதற்கு. ஏன்னா மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்கு உங்கள் மூளையை பயன்படுத்தக்கூடாது, அல்லாஹ் தண்டிப்பாங்கிற ஒரு இது மார்க்க அறிஞர்களிடம் இருக்கிறது. அதனால் அவங்க அனுமதிக்கலைன்னு இப்போ முகமது இஸ்லாமும் அதை தான் சொல்லியிருக்காரு. நாங்கள் நூற்றி ஐம்பது பவர் பிளான்ட்டை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எங்களுடைய தலைவர் அப்துல்லா காமினி அவர்களிடத்தில் ஒப்படைக்கப் போகிறோம்.
இது ஒரு எச்சரிக்கை. எங்கள்கிட்ட இருக்குடா, நீ ரொம்ப குதிச்சேன்னா அந்த மாதிரிலாம் நினச்சேன்னா நாங்கள் விதம் விதமாக வருவோம். இப்போ நிறைய இது ஆயுதங்களுக்கு பேரே தெரியாமல் தடுமாறுறா பாரு, பேரே தெரியாமல் தடுமாறலாம். Iran given, Iran given, Iran கொடுத்தது, ஈரான் கொடுத்ததுன்னு சொல்றியங்கிறத அழகாக சொல்கிறார். இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எழுபத்தி ஒம்போதில் இஸ்லாமிய புரட்சி ஈரானில், இஸ்லாமிக் ரிசர்ச் இஸ்லாமிக் ரிப்பப்ளிக்னு மாறிச்சு. அதுக்கு பிறகுதாங்க இன்னைக்கு உலகத்தில் இவ்வளோ குழுக்கள் நின்று இஸ்ரேலில் சண்டை போடக்கூடிய நிலை வந்தது. இல்லைன்னா இந்த அரபு நாடுகள்லாம் காலில் விழுந்து இஸ்ரேலையும் வளர்த்தாங்க. பாலஸ்தீன மக்களுடைய கஷ்டங்களை பற்றி கவலையே படலை. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர், இன்னைக்கு முப்பதாயிரம் பேர் இறந்து போனார்கள். நம்மளுடைய மனசை, உலக மக்களுடைய மனதையெல்லாம் அது கஷ்டப்படுத்துது. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து விரட்டுனானே, அவங்க இன்னைக்கு முழுவதும் உலகம் முழுவதும் நடந்துகிட்டு இருக்காங்களே, இவங்களுடைய குரல் எப்பொழுது கேட்க தொடங்கியது? எப்பொழுது உங்களுக்கு எங்களுக்கு இந்த செய்தி தெரியும்னா, இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் ஈரான் வந்தது. யூசுப் கர்லாதி தோஹால போய் ஆசிரியராக அமர்ந்தார். அவருடைய மாணவர் ஆட்சியாளராக வந்தார். இப்போ அல் ஜசீரால பாருங்க போட்டிருப்பான், funded by Doha government, government of கத்தர்னு. அதனால தான் அந்த செய்திகளெல்லாம் நமக்கு தெரிஞ்சது. அப்போ எண்பதுக்கு பிறகுதான் மிகப்பெரிய மாற்றங்கள் அரபு உலகில் வந்தது. இஸ்ரேலு இப்போ இன்னைக்கு டேட்டில் நம்ம புழப்பமா இருப்போமான்னு ஒரு இதுக்கு வந்திருக்குன்னா இந்த புரட்சி தான் காரணம். இந்த புரட்சி நடந்த உடனே அதை தடுக்கிறதுக்கு ஒரு யுத்தத்தை தொடங்கினாங்க ஈராக்குக்கும் ஈரானுக்கும். எண்பதுல யுத்தத்தை தொடங்குறாங்க, எண்பது எண்பத்தி ஒன்றில் தொடங்குறாங்க. எண்பத்தி ஒன்று ஜூன் ஒன்றாம் தேதி சதாம் ஹுசேன் வளர்த்து வச்சிருந்த அட்டோமிக் எனர்ஜியை இஸ்ரேல் வந்து தாக்குது. இது யாரு இது யாருக்காக யுத்தம்? இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்காக தான் யுத்தம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அரபு நாடுகளில் இஸ்லாமிய எழுச்சி வந்துடாம மன்னராட்சி முறையை தூக்கி போடக்கூடிய ஒரு மனதிடம் மக்களுக்கு வந்துடாமல் தடுப்பதற்காகத்தான் இந்த யுத்தத்தை தொடங்கினோம் என்று தொடங்கி கொண்டு இருக்கிற நேரத்தில் இஸ்ரேல் வந்து ஈரானுடைய ஈராக்கில் இருந்த அட்டோமிக் ஃபெசிலிட்டியை அட்டாக் பண்ணுது. உலகத்தில் முத முதல்ல அதை கண்டிச்சது யார் தெரியுமா? கொமனியப்பா. அவருக்கு நாட்டுக்கும் ஈராக்குக்கும் தான் சண்டை. ஆனால் அவர் அதை கண்டித்தார். அரபு நாடுகள் கண்டிக்கல. அது ரொம்ப முக்கியம். எந்த அரபு நாடும் கண்டிக்கல. பத்திரிகையாளர்லாம் போய் கேட்டான், ஈரான் கண்டிச்சிருக்கிறத இஸ்ரேலுடைய தாக்குதலை அட்டோமிக் எனர்ஜியில் நியூக்ளியர், அதாவது அணுசக்தி இதை அப்படின்னு கேட்டதுக்கு அரபு நாடுகள் நாங்கள் கண்டிக்கலைன்னா ஆதரிக்கிறோம்னு இல்லைன்னு. எந்த அளவுக்கு கோழைகளாக இருந்தவர்கள் இன்று கொஞ்சம் ஐக்கிய நாடுகள் சபையிலாவது இஸ்ரேலு தான் காரணம்னு பேசுகிறாங்கங்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் காரணம் இது. அதுக்கு பிறகு எங்கே ஈரான் வந்து நியூக்ளியர் பவராக மாறிடுமோன்னு சொல்லி இருபத்தி நாலு தடவை ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டின்னு சொல்லக்கூடிய அணுசக்தி ஆலைகளை அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள் இஸ்ரேல், சொல்லாமல் கொள்ளாமல். ரெண்டாயிரத்தி பத்து ஜூனில் ஆரம்பித்து ஜனவரி இருபத்தெட்டு வரைக்கும் தாக்குதல் நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். ஆனால் என்னன்னா இஸ்ரேலுக்கு பெரிய ஏமாத்தம் எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல. ஈரானுடைய அந்த அணுசக்தி ஆலைகள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நம்ம நாட்டு அணுசக்தி விஞ்ஞானிகள்லாம் சொன்னாங்க, ஈரான் நினைச்சா நிமிஷத்தில் மூவாயிரம் வகை அணுகுண்டுகளை கண்டுபிடிக்க முடியும், ஏன்னா அந்த இளைஞர்களிடம் ஒரு வேகத்தை நாங்கள் பார்க்கிறோம்னு சொன்னாங்க. அதை நான் தனியாக விரிவான கட்டுரையாக வைகறை வெளிச்சத்தில் போட்டிருந்தேன், ஈரான் வல்லரசாக மாறுகிறது என்று. அப்போ இவன் என்ன செய்யறான்னா இருபத்தி நாலு தடவை தாக்கியும் அதை சீண்ட முடியவில்லை. இப்போ அந்த பயம் இருக்கும்ல அவனுக்கு. நீங்கள் இல்லை எதுக்கு எடுத்தாலும், அதாவது ஒரு மீன் செங்கடலில் செத்தா கூட ஹவுத்தீஸ் கொன்னதா சொல்கிறீங்க, ஹவுத்தீஸ் கொன்னதா சொல்லுறதோட ஒரு வார்த்தை கூட சேர்த்துக்கிடுவேன், ஈரான் எய்டட் ஹவுத்தீஸ்ன்னு சொல்லுவீங்க. ஆமாம், அவன் ப பகிரங்கமாக அவங்க தாக்குதலுக்கு எனக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, தவிர நாங்கள் அவங்கள ஒருங்கிணைக்கிறோம். நீங்கள் எல்லா உலக நாடுகளில் இனப்படுகொலை செய்வதற்கு ஆயுதங்கள் கொடுக்கும்போது அதை தடுக்கின்ற ஒரு சின்ன கூட்டம் பட்டினியும் பசியும் கடந்து போராடுதா, அவங்களுக்கு ஆயுதம் கொடுக்கக்கூடாதா? அவங்களுக்கு டெக்னாலஜி கொடுக்கறதுக்கு ஒரு நாடு இருக்குல்ல. இன்னைக்கு உலகத்தில் ஒரே நாடு தான் இருக்கு, வேற யாரும் அங்கே கொண்டு உதவி செய்ய முடியல. ஹிஸ்புல்லா கூட அடிக்க முடியுதே தவிர காசாவுக்கு உள்ளால போட்டு இப்போ காசா ஃப்ரண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்ஷால்லா அது வேறு வேறு டைமென்ஷனில் போயிட்டுருக்கு. அப்போ இந்த நியூக்ளியர் கான்ஃபரன்ஸ் எதுக்குன்னா ரெண்டு விஷயத்தை பகிரங்கப்பட சொல்வதற்கு, இஸ்ரேலும் அமெரிக்காவும் நியூக்ளியர் ஆப்ஷன்ஸுக்கு போனீங்கன்னா, அணுசக்தி இதுக்கு போனீங்கன்னா எங்கள்கிட்ட நூற்றி ஐம்பது ரெடியாக இருக்குது. நாங்கள் எப்போவும் மார்க்க அறிஞர்கள் வந்து ஆ இவ்வளோ தூரம் போயிட்டா அப்போ நீங்கள் உங்களுக்கு ஃபத்வாவை நாங்கள் இது பண்ணி கொடுக்குறோம், அந்த அளவுக்கு வரம்பு மீறாமல் நீங்கள் அதை பயன்படுத்துங்கன்னு சொன்னாங்கன்னா டப்பு டப்புன்னு ஆரம்பிச்சிடும். ஏன்னா நாலு வகை நியூக்ளியர் சயின்ஸை டெவலப் பண்ணி வச்சுருக்கான் ஈரான். அது உலகம் முழுவதும் கல்வியை தாரேங்கிறான். நான் கான்ஃபரன்ஸுக்கு நூற்றி முப்பது நாடு நூற்றி ஐம்பது நாடுகளில் உள்ளவனை கூப்பிட்ருக்கான். யாம் பெற்ற அறிவு உலகம் பெறுகங்கிறத அவங்களுடைய இது. ரெண்டாவது எச்சரிக்கை ஐஏஇஏக்கு, யோ சும்மா சும்மா இங்கே வந்து நீ எங்களை வந்து பார்க்குறியே தவிர, எங்களை இன்ஸ்பெக்ட் பண்ணுவோன்னு சொல்கிறியே தவிர, இஸ்ரேலுடைய கையை உனக்கு பிடிக்க முடியல. நீயும் ஒரு செத்து போன ஆர்கனைசேஷன் தான். ஆயிரக்கணக்கான ஐ ஐக்கிய நாடுகள் சபையில் நீ சபையின் கிளைகளைப் போல நீயும் செத்து போன ஆர்கனைசேஷன் தான் காட்டுறதுக்கு தான் இந்த இது நடக்கிறது. இணைந்திருங்கள், உங்களுக்கு இது போன்ற தகவல்களை கொண்டு தருகிறோம்.